Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மசாலா வடையை வச்சு வடகறி ரெசிபி தான். நான் கடையில் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். நைட் ஆஃபீஸ் போயிட்டு வந்து டயர்டில் வந்து எல் பசங்க வந்து இட்லிக்கு வடகறி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நான் வரும்போதே கடையில் வந்து இந்த மாதிரி மசால் வடை வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டில் செஞ்சு செஞ்சாலும் சரி தான், இல்லை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே டக்குன்னு செஞ்சாலும் சரி தான். இது ஒரு அஞ்சு வடை நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ரெண்டு பிரியாணி இலையை ரெண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு லவங்கம், ஒரு ரெண்டு துண்டு பெரிய துண்டு பட்டையை வந்து கொஞ்சம் உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கு ஒரு நல்லா மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இதுக்குரிய இன்க்ரீடியன்ஸு. இது கூட கொஞ்சம் மசாலாஸும் ஆட் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் இந்த சோம்பு, பட்டை லவங்கம், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வதக்கியாச்சு. கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் வெங்காயத்தோட கலரு. இப்போ இதில் வந்து தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்து இந்த மூணு தக்காளியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப வேணாம், ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் லேசாக வதக்கிக்கலாம். நல்லா இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்குற அளவுக்கு கொஞ்சம் வதங்கிட்டு இதில் உப்பு காரம்லாம் சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு ஸ்பூனு நார்மல் குழம்பு மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் ஏற்கனவே மசால் வடைக்கு உப்பு இருக்கும். நம்ம வெறும் இந்த கிரேவிக்கு மட்டும் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதித்து வரட்டும். வந்த பிறகு நம்ம இந்த மசால் வடையை உதுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசால் வடை இருக்குது பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தூளாக இல்லாமல் இந்த மாதிரி ரஃப்பாக உடச்சி வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொதித்து வரும்போது சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த அளவு நல்லா தலை தலைன்னு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்திருக்கும். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை நல்லா போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி உதுத்து வச்சுருக்க நம்ம மசால் வடை இல்லை பக்கோடா கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வெங்காய பக்கோடா கூட இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சு ஸ்லோவில் வச்சு ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு டு பத்து நிமிஷம் வேக வச்சு கொத்தமல்லி இருந்தால் தூவி இறக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நான் அதனால் போடலை. இது நல்லா வேக வச்சு இறக்குனிங்கன்னா நம்மளோட சூப்பரான வடகறி, இன்ஸ்டன்ட் வடகறி ரெடி ஆகிடும். இப்போ நம்மளோட சூப்பரான வடகறி ரெடி ஆயிடுச்சு. தட்டு போட்டு நல்லா மூடி செவுக்க வேக வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் இறக்குனா இந்த மாதிரி சூப்பரான, நம்ம திக்காக வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இட்லிக்கு எப்போவுமே கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியான நம்மளோட இன்ஸ்டன்ட் வடகறி ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.